முப்பத்தி மூணாவது சங்கீதம் இருபது இருபத்தி ஒண்ணு.
நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர். அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களிகூரும்.
அவருடைய பரிசுத்த நாமத்தை நம்பி இருக்கிறபடி நம்முடைய இருதயம் அவருக்குள் களிகூரும். உம் கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. இருபத்தி ரெண்டு. ஓகே, இதுல அந்த இருபது இருபத்தி ஒண்ணுல நம்ம பார்க்கும்போது ஒரு காரியம் என்ன சொல்லியிருக்கு? ஆத்மா கர்த்தருக்கு காத்திருக்கிற, நம்பிக்கையோடு காத்திருக்கிற ஆத்மா, நம்பிக்கையோடு காத்திருக்கிற ஆத்மா. இந்த நம்பிக்கையோடு காத்திருக்கிற ஆத்மா, நம்பிக்கைன்னு சொன்னா என்னது? எதிர்பார்ப்பு. நம்பிக்கை நம்பிக்கைன்னு சொல்றோம். ஆனா அதனுடைய சரியான அர்த்தம் என்னன்னு சொன்னா எதிர்பார்ப்பு. ஆத்ம எதிர்பார்ப்போடு காத்திருக்கு உண்டாகிற நன்மைகள் என்ன? அதாவது நம்ம எப்படி காத்திருக்கிறோம்? ஆத்மாவுடைய எதிர்பார்ப்புக்கும் மாம்ச எதிர்பார்ப்பு ரெண்டு இடத்துல இருக்கும் ஒரு மனுஷனுக்குள்ள. மாம்சத்திற்கு இப்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, ஆத்மாவுக்கு ஆத்மாக்கு ஆத்மா எதிர்பார்ப்புன்னு சொல்றது ரொம்ப ரேர் கேஸ். அதாவது இருதயம் நொறுங்குண்ட ஒரு நிலைமை எல்லாம் வரும்போதுதான் இருதயம் சஞ்சலம், இருதய வியாகுலம், இருதய தவிப்பு, இருதய சஞ்சலம் வியாகுலம் இதெல்லாம் வந்தாதான் ஆத்மா பைய எட்டி பார்க்கும். இந்த சரீரத்துல கை வேதனை, கால் வேதனை, தலை வேதனை, மூக்கு வேதனை, இதெல்லாம் தான் நம்ம பிரதானம் பண்ணிக்கிட்டு தெய்வத்திட்ட வரோம். ஆனா இருதய சஞ்சலம் அப்படின்னு சொல்றது, இருதய வியாகுலங்கள், இருதய நொறுங்குண்ட ஒரு நிலைமை, அந்த நிலைமை வரும்போது ஆத்மாவுக்கு எட்டி பார்ப்போம். இப்ப மற்றபடி இந்த சரீரத்துக்குள்ள உள்ள ஆஹ் தேவைகள், காரியங்கள், இதை தான் நம்ம முன்னாடி வச்சுக்கிட்டு ஆண்டவர்கிட்ட வந்துகிட்டே இருக்கோம். அதுக்கு வர அந்த அந்த வரவுனால பெரிய நம்மகிட்ட என்னது இந்த எதிர்பார்ப்புகள் பெருசா இருக்காது. சரீரத்துல ஒரு ரிலீஃப் கிடைச்ச உடனே அவ்வளவுதான், நம்ம ஆண்டவர் அப்படியே மறந்துடும். ஆனா இந்த இருதய சஞ்சலத்தின் மத்தியில அதுதான் ஆத்மான்னு சொல்றது பையன் முழிக்கும். அது ஒரு உறங்கிட்டு இருக்கும், அது வேற வேலை இல்லையான்னு சொல்லி அப்படியே தூங்கிட்டு இருக்கும். உனக்கு கையும் காலும் மூக்கும் தலையும் பல்லும் அங்க வேதனை இங்க வேதனை அது வேதனை இது வேதனை, ஐயோ எனக்கு சுகம் இல்லை, அப்படி இருக்கு இப்படி இருக்காது, ஆத்மா அதெல்லாம் கண்டுக்கிடாது. அதுக்கு என்ன வேலை இல்லையே. அதே மாதிரி இருதயம் நொறுங்குதுன்னு வச்சுக்கோங்க. இருதயம் நொறுங்குறது எப்ப நொறுங்கும்னு நினைக்கிறேன்? அதுதான் இருதய நொறுக்கம் வந்து ஆஹ் மெயினா சம்பவிக்கிறது மூணு இடத்துலதான் சம்பவிக்கும். இருதயம் எப்ப நொறுங்கும்? ஒரு மரணத்துல ஒரு இழப்பு வருது அப்படின்னா இருதயம் நொறுங்கும். அது சரியான இழப்பா இருந்தா, இப்ப இருதய நொறுக்கம் வந்து மரண நேரங்கள்ல வரும். இல்லாத இருதய நொறுக்கம் வந்து பூரணமான நஷ்டங்கள் ஏற்படும் போது வரும். பூரண நஷ்டம், சின்ன சின்ன நஷ்டத்துக்கெல்லாம் இருதயம் நொறுங்காது, நான் வேற பார்த்துக்கலாம்னு சொல்லி போயிட்டே இருக்கும். அது இழப்பு அப்படின்னு சொல்றது ஒரு இரத்த பந்த இழப்புகள், அப்போ ஒருவேளை இருதயம் நொறுங்கும். அது அது ஒரு வகையான இருதய நொறுக்கம், இருதயத்தினுடைய ஒரு வியாகுலம், இருதய சஞ்சலம். இனி இருதயம் சஞ்சலப்படும் எப்ப தெரியுமா? தன் பாவத்தை அது உணரும். இப்ப நம்ம நம்முடைய பாவத்தை உணர்ந்த இருதயம் தான் சஞ்சலம். உணர்வடைந்த பாவத்தை குறித்த உணர்வடையும் போது, ஐயோ நான் இவ்வளவு அசிங்கமானவனா, ஓ இவ்வளவு அசுத்தமானவனா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது இருதயத்துல ஆஹ் அதாவது அந்த என்ன சொல்றது, ஆனா நம்ம மேக்சிமம் தெய்வத்தை தேடுகிறது, ஆண்டவரை தேடுகிறது, ஆண்டவரை விரும்புகிறது எல்லாமே நம்முடைய மாம்சமான காரியங்களை மையப்படுத்தி வந்துட்டு இருக்கிறோம். இங்க சங்கீதக்காரன் என்ன சொல்றாருன்னா, ஆத்துமா கர்த்தரை தே நம்பி காத்திருக்கிற ஒரு விதம். ஆத்மா, இந்த ஆத்மான்னு சொல்றது அது எங்க எப்படி அந்த ஆத்மாவை யார் பழக்க? ஆத்மா வந்து நமக்கு புரியல, ஆத்மா எங்க இருக்குன்னு யாருக்கும் சொல்ல தெரியாது. அதே நேரத்துல இந்த ஆத்மா வந்து எப்ப தேவனை தேடும் அப்படின்னு கேட்டா இருதயம் நொறுங்கும் போது, இருதய சஞ்சலப்படும் போது, இல்லை இருதயம் வியாகுலப்படும் போது, இருதயம் கலங்கும் போது, இருதயம் பயம், ஆஹ் இருதயத்துல பயம் உண்டாகும் போது.
ஆஹ் பயம் உண்டாகும். பயம் இருதயத்துலதான் உண்டாகும். அந்த இருதயத்தை சம்பந்தப்பட்ட காரியங்கள் வரும்போதுதான் நம்முடைய ஆத்மா பைய எட்டி போகும். அப்ப அந்த ஆத்மா கர்த்தரை நம்பி காத்திருந்தால் என்னென்ன நன்மைகள் உண்டாகும் அதுதான் பார்க்கணும். பார்க்கணும். இந்த நம்பி காத்திருத்தல் அப்படின்னு சொல்றது அர்த்தம் எதிர்பார்ப்பு அதுதான். நம்பிக்கை அப்படின்னு சொல்ற என்னுடைய நம்பிக்கை இது அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த நம்பி இருக்க நம்பி இருக்க நம்பி இருக்கேன் இல்லை, நான் எதிர்பார்க்கிறேன், அது நடக்கும் நடக்காம இருக்கும். எதிர்பார்ப்பதுதான் நடக்கும் நடக்கும். ஆனா அதே நேரம் நான் நம்பி இருக்கிறேன்னு சொன்னா எதிர்பார்ப்புல வந்து நிலைத்து நிற்கிற ஒரு ஸ்டேஜ் தான் அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கையினால உள்ள நன்மை இங்கே சொல்லியிருக்கு. அவர் என்ன செய்வாருன்னா ஆஹ் துணை நிற்பார். எதுல? ஆத்மாவுக்கு காத்திருக்கிற ஆத்மாவுக்கு துணை நிற்பார். அடுத்தது காத்திருந்து நம்பும் போது துணை நின்று இருதயத்துக்கு என்ன செய்யறாரு? ஆஹ் களி இருதயத்துல களிகூர்தலை ஏற்படுத்துகிறார். சந்தோஷத்தை இருதயத்தில் சந்தோஷப்பட வைக்கிறார். அதாவது நம்பி காத்திருந்தா துணை நின்று இருதயத்துக்கு என்ன செய்றார்? துணை நிற்கிறதுன்னு சொல்றது ரொம்ப இப்போ துணை நிற்கிறோம். இப்ப ரெண்டு பேரு ஒரு இடத்துக்கு போறோம்னா சந்தோஷமா போவோம். உதவி போனா சந்தேகத்துல போவோம், சந்தோஷமா போக மாட்டோம், சந்தேகத்துல போவோம். நடக்குமா நடக்காது. அதே நேரம் ரெண்டு பேரும் போறோம்னா நம்பி போவோம். எது நடந்தாலும் நடக்காட்டாலும் ஒரு சந்தோஷம், இருதயத்துல ஒரு சந்தோஷம். அப்போ தேவனை நீ நம்பி அவருக்கு காத்திருக்கிற ஒரு நபராய் இருந்தால் அவர் துணை நிற்க ஆரம்பிச்சுவார். கூட்டத்துல வருவார். அதான் நான் துணை நிற்பார், கூட்டத்துல இருப்பார். நம்பி காத்திருக்கணும். அதாவது அவரை நம்பணும், அந்த ஒரு இதை எனக்கு செய்வார், எதிர்பார்க்க மட்டும் இல்ல செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கையை உருவாக்கி அவரு காத்திருக்கும் போது அவர் கூட வருவார். கூட வருகிற தேவன் இப்ப ஆண்டவர் கூட வந்தாலே எது ஆட்டோமேட்டிக்கா சந்தோஷம் ஆகிருப்பேன். நமக்கு ஆஹ் பாக்கி எதுலயும் இருதயத்துல சந்தோஷம் வராது, மனசுல சந்தோஷம் வரும். மன சந்தோஷம்தான், அது இருதய சந்தோஷம் சொல்ல முடியாது. மனசு சந்தோஷப்படும், அவ்வளவுதான். அதாவது அந்த பாக்குறது எல்லாத்தையும் பார்த்தோன்னா அந்த ஒரு மாதிரி ஒரு ஒரு வகையான ஒரு சந்தோஷம். நான் அது இருதய சந்தோஷம் சொல்றது உள்ள வந்துட்டு அந்த சந்தோஷம் உள்ள வந்த பிறகு அந்த எந்த சூழ்நிலையிலையும் அந்த சந்தோஷத்தை மாற்ற முடியாது.
அது இருதய சந்தோஷம். அதுதான் இருதயத்துக்குள்ள சந்தோஷம் ஒண்ணு வைங்க. மனசுல சந்தோஷம் வந்தா அந்த கண் பார்வையில இருந்து அது நீங்கின உடனே அது நீங்கி போகும். கண் பார்வையில இருந்து நீங்கின உடனே அந்த சந்தோஷம் நீங்கும். ஆனா இருதயத்துல சந்தோஷம் வந்தா அது கண் பார்வையிலிருந்து நீங்கினாலும் அது நம்முடைய நம்ம கூட்டத்துல இல்லாம இருந்தாலும் அந்த இருதய சந்தோஷத்தை அவன் சொல்றது அது நீங்கவே நீங்க அது உள்ள இருதயம் எப்பவுமே எனக்கு சந்தோஷமாகவே இருக்கும். அப்ப இருதய சந்தோஷம் எப்ப உண்டாகுது? தேவன் நமக்கு துணை நிற்கும் போது. வேற என்னது நீங்க நிறைய பணம் இருக்கட்டும், இருதயத்துல சந்தோஷம், மனசுலதான் சந்தோஷம். பணம் இருக்கு பணம் இருக்கு, அதை பார்க்க நேரம் எல்லாம் தான் சந்தோஷம். அதை வீட்டுல வச்சுட்டு நீங்க ஹோட்டல்ல இருந்தா கூட சந்தோஷம் கிடையாது, கையில இருந்தா சந்தோஷம். ஆஹ் அது வீட்டு வீட்டுல இருக்குது, நான் ரோட்ல நிக்கேன், நம்பிக்கை தானே. ஆனாலும் அது பெரிய சந்தோஷத்தை தராது. ஏன்னா திருப்பி இங்க வரணும் இல்ல எடுக்க. ஆனா இருதயத்தின் சந்தோஷம் அப்படி இல்லை, அது எப்பவுமே உள்ளேயே வாசம் பண்ணிடும். அப்போ தேவன் துணை நிற்கிற அனுபவத்துல இருதயத்துல சந்தோஷம் உண்டாகும். ரெண்டாவது தாவே ஆஹ் அடுத்தது கிருபை என் மேல் இருப்பதாக. அதாவது கிருபையும் இருதயத்துல இருதய சந்தோஷத்தை தருது. கிருபை நம்ம மேல இருக்க வைக்கிறாரு. இனி ரெண்டு நா ஒன்னு நாளாகமம் பதினாறு பத்துல என்ன சொல்லிருக்கு? அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. அடுத்தது இந்த இருதய சந்தோஷத்துக்கு அடுத்த வேலை என்னது? தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்து. நம்புவதனால இருக்கு இருதயத்தை சந்தோஷப்படுத்தக்குள்ள வழியாகுது. அவரை நம்புவதனாலே இருதயம் சந்தோஷம் அடையும். அவருக்கு காத்திருந்து நம்பிக்கையோட, நம்பிக்கை என்னன்னா எதிர்பார்ப்பு, காத்திருந்து தேவன் அப்படிப்பட்டவங்களுக்கு தேவன் கூட துணை நின்று இருதயத்தை சந்தோஷப்படுத்துவார். இனி அடுத்தது எப்படி இருதயத்தை ஆண்டவர் சந்தோஷப்படுத்தாரு பாருங்க. அவருடைய நாமத்தை மேன்மை, பரிசுத்த நாமத்தை மேன்மைப்படுத்தும் போது கர்த்தர் இருதயத்தை சந்தோஷப்படுத்துவார். நம்ம இருதயம் அதுக்கு அடுத்து சந்தோஷப்படுகிற இடமே என்னது? அவருடைய நாமத்தை நம்ம என்ன செய்யப்படும் போது, மேன்மைப்படுத்தும் போது. இருதய சந்தோஷம் ரொம்ப முக்கியமா நான் பேசிட்டு இருக்கேன். ஆத்மான்னு சொல்றது ஆஹ் எப்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்ற ஒரு நிலையை கூட அநேகர் என்னது ஆஹ் நம்ம சரியான முறைக்கு அதை உறுதிப்படுத்தாம இருக்கிறோம். இருதய சந்தோஷம் நமக்கு மன சந்தோஷம் வரும். இருதய சந்தோஷத்தை அது ஏன்னா அது நீங்காத ஒரு சந்தோஷம். அதான் அதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு அந்த இருதய சந்தோஷம் என்னை விட்டு நீங்க, அந்த மன சந்தோஷம் அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு இடத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த சந்தோஷத்தை ஆண்டவர் எப்ப தராரு? அவரை நம்பி காத்திருக்கும் போது தராரு. அடுத்தது எப்ப தராரு? அவருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும் போது தராரு. அது அடுத்தது எப்ப தராரு தெரியுமா? என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார். அங்கதான் நீதிமொழி எட்டு பதினேழு சொல்றான். நீதிமொழி எட்டு பதினேழுல அதிகாலையில கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கும். ஏன் ஜெபம் பண்றது தெரியுமா? இருதய சந்தோஷத்துக்கு. அதிகாலை நமக்கு நடுராத்திரி ஜெபம் பண்றோம், இருதய சந்தோஷம் அடையணும். எதுக்கு ஜெபம் பண்றோம்னு தெரியாம இருந்துகிட்டு இருதயத்தை சந்தோஷப்படுத்த வேண்டியதான் இந்த ஜெபம். நாம ஆஹ் மனசை சந்தோஷப்படுத்துறது அது சும்மா காலையில ஒரு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு ஜெபம் பண்ணிட்டு போகலாம். ஆனா என் இருதயம் எப்பவுமே அந்த இருதயம் சந்தோஷமா இருந்தா அது எவ்வளவு பெரிய, ஏன்னா இருதயம் எதனால சந்தோஷமா இருக்கு? தேவன் துணை நிற்கிறதுனால, தேவனுடைய பரிசுத்த நாமத்தை நீ மகிமைப்படுத்துகிறதுனால. இப்போ இருதயம் ஏன் சந்தோஷமா இருக்கு? காலையில ஆண்டவரை தேடுறதுனால. காலையில தேடும் போது என் இருதயம் சந்தோஷமா இருக்கு. பாருங்க, காலையில ஆராதனைக்கு போனா இந்த மாதிரி ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கு. அது பத்து மணிக்கு ஆராதனைக்கு போறங்க, மனசுதான் சந்தோஷப்படும், இருதயம் தூங்கிடும் அந்த நேரம். அதனால அந்த காலை அதிகாலை தேவனை தேடுகிறவருடைய இருதயம் சந்தோஷப்படும். இனி நம்மை சந்தோஷப்படுத்துகிற அடுத்த காரியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த ஒரு இடம் நம்ம சந்தோஷப்படுகிற ஒரு இடம் அப்படின்னு சொல்றது இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறது. என் ரட்சிப்பின் தேவனே, நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி உம்மை துதிக்கிறதுனால மேன்மை பாராட்டும்படிக்கு எங்களை ரட்சித்து எங்களை சேர்த்து கொண்டு ஜாதிகளுக்கு எங்களை நீங்களாக்கிக் கொள்ளும் என்று சொல்லுங்கள். அதாவது தேவன் நம்ம ரட்சிக்கும் போது ரட்சிக்கப்படும் பட்டாலும் இருதயத்துல சந்தோஷம்.
இருதய சந்தோஷம் காலையில தேடும்போது வருது, பரீட்சிக்கப்படும் போது வருது. ஆஹ் தேடி தேடின உடனே ரட்சிக்கப்படும் ஒன்று கிடையாது. அதாவது ஜாதிகளிலிருந்து உன்னை விலக்கி அவர் சேர்த்து கொண்டார். ரட்சித்து அவர் சேர்த்து கொள்ளும் போது இருதயத்துல சந்தோஷம் இருக்கும். இனி கடைசியா லூக்கா சுவிசேஷத்துல ஒண்ணு ஐம்பதுல என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவருடைய தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அதுல கொஞ்சம் நிறைய வசனம் இருக்கும், சரி அது வேண்டாம். ஆஹ் அதுல இருதய சந்தோஷம் இல்லை, அவருடைய ரட்சிப்பு தான் வருது. அப்போ இருதயம் சந்தோஷப்படுகிற இடங்களை பார்த்தோம். அந்த சந்தோஷத்தை தேவன் நமக்கு நல்ல. ஏன் இருதயத்தின் சந்தோஷம் ஆத்மாவுடைய காத்திருப்பு, ஆத்மா தேவனை தேடுவதனால, ஆத்து நம்புவதனால என்ன செய்யும்? அவர் துணை நின்று நம்ம இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறார். அவருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவதனால இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறார். அவருடைய அவரை அதிகாலையில தேடுவதனால அவர் நம்மை இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறார். அவருடைய ரட்சிப்பு நம்மை ரட்சித்து அவர் அவரோடு நம்மை சேர்த்து கொள்வதனால நம்மை அவர் என்ன செய்ய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறார். இந்த இருதய சந்தோஷத்தை தேவன் நம்மளை சம்பூர்ணப்படுத்தும்படியா இந்த நாளை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளினால உங்கள் இருதயங்களை தேற்றுவாராக. ஜெபி.